சமஹ. சமஹ அப்படின்னா நமக்கு பேர் பார்த்தாவே தெரியும், என்னது? சமமானவன் இல்லையா? சமபுத்தி உடையவன் அப்படின்னு அர்த்தம். சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷோஸ்தி ந பிரியஹ ஏ பஜந்தி துமாம் பக்தியா மயி தே தேஷு சாப்யஹம். சமபுத்தி இருக்கேன், சம சமமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். யாருக்கு சமமா இருப்பேன்? எல்லாருக்கும் சமமா இருப்பேன். அவன் எதிரியா இருந்தாலும் சரி, நண்பனா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சமமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி பார்த்தா தெரியலையே இல்லையா? அசுரர்களுக்கு எல்லாத்துக்கும் அடிக்கிற மாதிரி தெரியுது, தேவர்கள் எல்லாத்தையுமே பாதுகாக்கிற மாதிரி தெரியுது, பக்தர்களை ரட்சிக்கிற மாதிரி தெரியுது, அசுர் அதே போல அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அசுரர்கள் எல்லாத்தையுமே அழிக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி பகவான் சமத்துவம், எப்படி பகவான சமம் சொல்லி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி என்ன பண்றான்னா, பரீட்சித் மகாராஜன் வந்து சுகதேவர்கிட்டே கேட்கிறான், பகவான் எப்படி சமம் சமம் சொல்றீங்களே, பகவான் எப்படி சமமா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். சோ பகவானுடைய சமத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, யாருக்கு எது நல்லதோ அதை பண்றதுதான் உண்மையில சமத்துவம். சமத்துவம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒன்னா பாக்குறது கிடையாது. இவனுக்கு எது நல்லதோ அதை பண்றதுதான் அதுக்கு சமத்துவம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? எல்லாரையும் சமமா பார்க்கணும், எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் சமத்துவம் கிடையாது, அதுக்கு பேர் நன்மை கிடையாது. எல்லாரையும் சமமா பாக்குறதுனால நம்ம அவங்களுக்கு நன்மை செய்யறேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையில அது உண்மையில அது நன்மை செய்வதே கிடையாது. உண்மையில அது தீமை செய்வதுதான். உதாரணத்துக்கு சுதர்ஷன் இருக்கான். உன் பேர் என்ன? என்னது? மதன்குமார். மதன்குமார் இருக்கான். இப்ப நான் இருக்கேன். மூணு பேர் உட்காந்துட்டு இருக்கோம். மூணு பேரையும் சமமா நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மூணு பேருக்கும் ஒரே பந்தியில போட்டு மூணு பேருக்கு ஒரே மாதிரி பிரசாதம் வைக்கிறாங்க. அவனுக்கு ஒரு தோசை, இவனுக்கு ஒரு தோசை, எனக்கும் ஒரு தோசை, மூணு பேரும் சமமா நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இது பெரிய அநியாயம் இல்லையா? இது சமமே கிடையாது. ஏன்னா நான் வந்து ஆறு தோசை சாப்பிட்றவனுக்கு ஒரு தோசை வச்சுட்டு எல்லாரும் நான் சமமா நடத்த போறேன் அப்படின்னு சொன்னா அது சமத்துவம் கிடையாது. டேய் எனக்கு இந்த சமமே வேண்டாம்டா போடான்னு சொல்லிட்டு ஆட்டத்தை கழிச்சிட்டு போயிரும் இல்லையா? சோ அப்ப சமத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவனுக்கு எது நல்லதோ அதை செய்யறதுதான் சமத்துவம். நம்ம இதை மறந்து போயிடுறோம். இந்த உலகத்துல என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? எல்லாரையும் சமமா நடத்தணும், எல்லாரும் ஈக்குவல். எல்லாரும் ஈக்குவலா இருக்க முடியாது. சோ அப்ப பகவான் எப்படி இருக்காருன்னா, யாராருக்கு எது எது நன்மையோ அதை அது அவரவர்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான. யுதிஷ்டிர மகாராஜன் சொன்னா கேட்டுக்கிட்டான், உள்ள கூட்டிட்டு போயிட்டான். துரியோதனன் சொன்னா கேட்க மாட்டான். என்ன பண்ண வேண்டியது இருக்கு? ரெண்டு அடி அடிச்சு கூட்டிட்டு போக வேண்டியது இருக்கு. அம்மா யாரும் சொல்ல மாட்டாங்க. அம்மா என்ன பண்றா, ரெண்டு பையனை வச்சிருக்காங்க. எங்கடா தம்பி, எங்கடா? வீட்டுல இருக்கான். சுதர்ஷன் இருக்கான், தோட்டா கோபிநாத் இருக்கு. சோட்டா கோபிநாத், தோட்டா கோபிநாத், தோட்டா தோட்டா கோபிநாத். அவன் சோட்டா கோபிநாத் தான் ஆக்சுவலா. இப்ப தோட்டா கோபிநாத். ரெண்டு பேர் இருக்காங்க. இதுல என்ன பண்றா, சுதர்ஷனை கூப்பிடுவாங்க அம்மா. டே சுதர்ஷனா வந்து சாப்பிட்றா, கூப்பிடறதுக்கு முன்னாடியே வந்துடுவான், சாப்பிட்றதுக்கு வந்துடுவான் இல்லையா? நல்ல பையன். நான் தோட்டா கோபிநாத் வரவே மாட்டான். டே சுதர்ஷனா தோட்டா கோபிநாத் வாடா வாடான்னு கூப்பிட்டே இருப்பாங்க. அவன் வரவே மாட்டான். அப்ப அம்மா என்ன பண்ண வேண்டியது இருக்கும்?
குச்சி எடுத்துட்டு போயிட்டு நாலு அடி அடிச்சு உள்ள கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்கும். அப்ப யாருமே சொல்ல மாட்டாங்க, ச்சே அம்மா பாரபட்சம் பாக்குது பாத்தியா, அவனை மட்டும் அடிக்க மாட்டேங்குது, என்ன மட்டும் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்ப எங்க அம்மா அடிக்கிறது அப்படிங்கிறது அம்மாவுடைய சமபுத்தி தான். என்ன சமபுத்தி? ரெண்டு பேருக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்ற சமபுத்தி இல்லையா? சோ அதனால பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா அவரவர்களுடைய நிலைமைக்கு ஏற்றார் போல அவங்க அவங்களுக்கு என்ன நல்லது பண்ண முடியுமோ அந்த நல்லது பண்றதுனால அவனுக்கு பேரு சமஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால நீங்க புரிஞ்சுக்கோங்க, பகவான் நமக்கு ஒண்ணு கொடுக்கல மத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு அது நல்லது இல்லை, அதனால கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். நீங்க எப்ப என்ன என்ன நினைச்சிடாதீங்க, பகவான் நமக்கு சமம் கிடையாது, அவங்களுக்கு மட்டும் தனியா பாரபட்சம் பார்த்து நிறைய கொடுத்துட்டு இருக்காரு, நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைக்காதீங்க, நினைக்கவே நினைக்காதீங்க. நமக்கு எது நல்லதோ அதை பகவான் கண்டிப்பா கொடுத்துட்டு தான் இருக்கார். அதனால பகவான் எதை கொடுத்திருக்காரோ அது நமக்கு நன்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பக்- பகவானுடைய சமத்துவம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். சமோகம் சர்வபூதேஷு அப்படின்றது விஷயம். ம். எல்லாரிடமும் சமமா இருக்கிறதுனால சமக. இது சாமான்யமான அர்த்தம் இல்லையா? இதற்கு ஒரு அற்புதமான அர்த்தம் சொல்றாரு ஆதிசங்கரர். என்ன சொல்றாரு? ச அவன், ம லக்ஷ்மியோடு, ம அப்படிங்கிறது மாதவன் அப்படின்ற வார்த்தைக்கு ம அப்படின்னா ம அப்படின்னா லக்ஷ்மி தான் குறிக்குது. எவன் ஒருவன் லக்ஷ்மியோடு சேர்ந்திருக்கானோ அவனுக்கு பேரு சமஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார். இந்த மாதிரி அர்த்தத்தை நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. பொதுவா சமஹ அப்படின்னு சொன்னா சமமா இருக்கான், சாதாரண அர்த்தம் தான். ஆனா அதற்கு என்ன பண்றார் ஆதிசங்கரர், எவ்வளவு அழகான விளக்கம் கொடுத்திருக்காரு. லக்ஷ்மிகாந்தன், லக்ஷ்மிநாதன், லக்ஷ்மி நாராயணன், இல்ல ராதாகிருஷ்ண. சமஹ அப்படின்ற பேருக்கு என்ன பேரு, என்ன என்ன அர்த்தத்தை கொடுக்கிறாரு? ராதாகிருஷ்ணன்ற அர்த்தத்தை கொடுத்துட்டார், லக்ஷ்மி நாராயணன்ற அர்த்தத்தை கொடுத்துட்டார், சீதாராமன் அப்படின்னு அர்த்தத்தை கொடுத்துட்டார். இதுக்குதான் நம்மளுக்கு ஆச்சாரியர்களுடைய விளக்கம் வேணும். நமக்கு வெறும் சமஹ அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் சமமா இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். பட் ஆச்சாரியர்களுடைய விளக்கத்தின் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தான் பகவானுடைய குணங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அவங்க தான் என்ன பண்ண முடியும், அந்த நாமத்திற்கு இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சில அர்த்தங்களை கொடுக்க முடியும். அதனால அவனுக்கு பேரு சமஹ. மயா சக வர்த்ததே, மயா லக்ஷ்மியா சக வர்த்ததே சமஹ அப்படின்னு வார்த்தை கொடுக்கிறார். அதே போல எந்த ஒரு விகாரம் அற்றவன் சமஹ. விகாரம் அப்படின்னா என்னது? மாற்றம் இல்லையா? கஷ்டம் வரும்போது ரொம்ப மூஞ்ச சுளிக்கிறது, இன்பம் வரும்போது மலர்ந்து இருக்கிறது, லாபம் வரும்போது சந்தோஷப்படுறது, இல்ல நஷ்டம் வரும்போது துக்கப்படுறது, இது எதுவுமே இருக்காத பகவான் கிட்ட. எந்த சூழ்நிலையிலும் சமபுத்தியோட இருப்பார் பகவான். அதான் சொல்லிட்டு இருக்காரு, சமத்துவம் யோகமுச்சதே, சமத்துவம் யோகமுச்சதே, சமத்துவம் யோகமுச்சதே தான் சொல்லிட்டு இருக்காரு. யோகம் அப்படின்னா என்னது? பக்தி அப்படின்னா என்னது? சமபுத்தியோட இருக்கணும். கிருஷ்ணர் பகவத்கீதை அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. எப்படி ஆரம்பிக்கிறாரு?
பகவத்கீதையில கிருஷ்ணர் கொடுக்கக்கூடிய முதல் ஆஹ் அறிவுரை என்னது? மாத்ரா ஸ்பர்ஷாஸ்துகம் எது என்னது? இல்ல இல்ல அது பகவத்கீதையில கிடையாது, அது யாரோ கவிஞர் எழுதுனது, யார் எழுதுனதுன்னு கூட தெரியாது. ஆனா கிருஷ்ணர் சொல்லக்கூடிய முதல் அறிவுரை என்ன அப்படின்னா, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ சுகதுக்கதாக ஆகமா பாயினோ நித்யஸ் தாம் திதிக்ஷஸ்வ பாரத. பொறுத்துக்க கத்துக்கோன்னு சொல்லி சொல்றார். இதுதான் சமஹ அப்படின்றதுக்கான அர்த்தம். சோ பொறுத்துக்கணும். எந்த ஒரு சூழ்நிலை என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம முகத்துல வித்தியாசத்தை காட்டிடவே கூடாது. சந்தோஷம் வரும்போது ஆஹான்னு சிரிச்சிடக்கூடாது, துக்கம் வரும்போது முகத்தை சுழிச்சிடக்கூடாது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னா இருந்திருக்காரு. ராமருடைய முகத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும் ராமர் எப்படி இருப்பார் அப்படின்னா முகத்துல எந்த விதமான மாற்றமும் தெரியாது அவர்கிட்ட, அப்படி இருப்பார். சோ அப்படி நம்ம என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வர முயற்சி பண்ணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் முகத்துல எந்த பாவனையும் காட்டாம, முகத்துல மட்டும் கிடையாது மனதால என்ன பண்ணக்கூடாது, எந்த வித விகாரமும் கிடையாம அப்படியே இருக்கணும். எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பா நம்மளுக்கு எல்லாரும் தெரியும், குளிர்காலம் இருக்கும், கோடை காலம் இருக்கும், மழை காலம் இருக்கும். இப்ப வந்து வெயில் காலம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு யாராவது உட்காந்து ஒப்பார வச்சு அழுதுட்டு இருக்காங்களா? யாருமே பண்றது கிடையாது. இல்ல யாராவது சோகமா உட்காந்துருக்காங்க, ஏன்டா சோகமா தான் இருக்க, வெயில் காலம் வந்துருச்சு என்ன பண்றது, சோகமா உட்காந்துருக்கேன், யாருமே சொல்ல மாட்டாங்க. இல்ல மழை பெய்யுது, மழை பெஞ்சா ஐயோ மழை வந்துடுச்சே மழை வந்துடுச்சே மழை வந்துச்சே, அது வேணா ரைம்ஸ்க்கு வேணா பாடுறது நல்லா இருக்கும் இல்லையா? Rain rain go away, come other some other day இல்லையா, come come after some other day இல்லையா? அது வெள்ளைக்காரன் பாடுறது. பட் நம்ம யாரும் அப்படி பாட மாட்டோம் இல்லையா? ஸோ அப்ப சூழ்நிலைகள் காலங்கள் என்ன ஆயிட்டு இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். இல்லை இரவு பகல் மாறிக்கிட்டே இருக்கும். பகல் வரும்போது யாரும் காலைல எந்திரிச்சு அழுவுறது கிடையாது. காலைல ஆறு மணிக்கு உட்காந்துட்டு ஐயோ பகல் வந்துருச்சு, சூரியன் வந்துருச்சு, யாரும் அழுவுறது கிடையாது. இல்ல சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சு, சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சு, யாரும் அழுகிறது கிடையாது. ஏன்னா அது இயற்கையான விஷயம், தினசரி நடக்கிற விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை யாருமே பெருசா யோசிக்க மாட்டாங்க. அதே போல இந்த உலகத்திலையும் நமக்கு இரட்டிப்பு தன்மை மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். அதனால என்ன பண்ணக்கூடாது, அதை பத்தி பெருசா யோசிக்காதீங்க. சமத்துவம் சமபுத்தி இருக்கணும் அப்படின்ற விஷயம் தான் கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு. சமஹ அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை சொல்றாரு. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட இடத்திலையும் எப்படிப்பட்ட காலத்திலையும் பகவானுடைய முகத்துல விகாரம் இல்லாம இருக்கிறதுனால அவனுக்கு பேரு சமஹ. நாமும் அந்த குணத்தை வளர்த்துக்க முயற்சி பண்ணும். சமஹ அப்படின்ற வார்த்தை சொல்றார்.